الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் சொல்லுகிறார்கள், அல்லிம்னி துஆன் அதுஉ பிஹி ஃபி ஸலாத்தி, எனக்கு ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள், அந்த துஆவை கொண்டு எனது தொழுகையிலே நான் துஆ கேட்பேன் என்று சொன்னார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அபூபக்கரே, நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம இன்னி லலம்து நப்சி லுல்மன் கசீரன் வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லி மக்ஃபிரத மின் இந்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி லலம்து நப்சி லுல்மன் கசீரன், நாயனே, நிச்சயமாக நான் எனக்கு அதிகமான அநியாயம் செய்து கொண்டேன். உன்னை தவிர பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் யாரும் இல்லை. எனவே உன்னிடமிருந்து எனக்கு பாவ மன்னிப்பு தருவாயாக, எனக்கு நீ கிருபை செய்வாயாக. நிச்சயமாக நீயாகிறவன் பாவங்களை மன்னித்து கிருபை செய்யக்கூடியவனாக இருக்கிறாய். இப்படியாக ஓதும்படி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார்? பாவத்தை நினைத்தும் பார்க்காதவர்கள், பாவத்துக்கு நெருங்காதவர்கள். இப்படியாக இருக்கின்ற பொழுது இந்த துஆவை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அதை அவர்கள் ஓதுவார்கள் என்றால், எந்த நேரமும் பாவத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய நாம் எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும், எந்த அளவுக்கு இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். எனவே பாவ மன்னிப்பு தேடுவதை, இஸ்திக்ஃபார் செய்வதை நாம் வளமையாக்கிக் கொள்ள வேண்டும். அதுக்குரிய வழிவகைகளை எமது மஷாயிகுமார்கள் எமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய வழிபாட்டிலே நாம் இருந்து எந்த நேரமும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக, இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.